திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சுந்தராம்பிகை சமேத கச்சபேஸ்வரர் திருக்கோவில். தெய்வப்பதிகம் கட்டளைக் கலித்துறை. பச்சை மயில் தனிலேறும் குகனைப் பயந்தவனே பச்சையுமைக் கிடபாகத்தைத் தந்த பரம்பொருளே கச்சபமாய் உருக்கொண்டு கடலைக் கடைந்தபிரான் பச்சை நிறமால் வணங்கும் நற்கச்சிப் பதியரனே. வன்னி நறுங்கங்கை நாகம் எலும்பு வளைந்தபிறை சென்னி மிசைசூடும் பித்தனே சித்தனே தென்னவனே குன்றதனைச் சிலையாக்கிப் புரம்சுட்ட கோவணனே கன்னிமதில் புடைசூழ்ந்த திருக்கச்சிக் கண்ணுதலே. பற்றற்ற பத்தர் தமக்குள் ளுறைந்த பரம்பொருளே சிற்றம் பலம்மீது நட்டம் புரிந்த சிவபெருமான் பெற்றம் தனில்லேறிச் சுற்றிவரும்நற் பெருந்தகையே கற்றார்கள் போற்றிப் பணிந்தேத்தும் கச்சிக் கருணையனே. காலை அசைத்தாட்டிக் காரைக்கால் அம்மைக்குக் காட்டியவா ஆலைக் கரும்பென நைந்திட்ட வானோர் அடிபணிய வேலைதனில் வரும் ஆலம் அதைஉண்ட வேணியனே சோலையினில் குயில் கூவும் திருக்கச்சிச் சுந்தரனே. அசலத்தை வில்லாக்கி முப்புரம் சுட்ட அழலுருவே அசலோலை காட்டிப் பதிகத்தைக் கேட்ட அருட்துறையே அசல குலபதி ஈன்ற உமையின் அருட்துணையே நெசவுத் தொழில் செய்வார் மிக்க திருக்கச்சி நின்றவனே. அணங்கை ஒருபாகம் வைத்த அருள்நிறை ஆண்டவனே புணரி கடைந்த திருமால் வணங்கிய புண்ணியனே வணங்கும் அடியாரின் நோய்களைத் தீர்க்கும் மருத்துவனே கணக்கற்ற கற்றளி மிக்க திருக்கச்சிக் கண்ணுதலே. காஞ்சி நகர்வந்து கம்பை நதியின் கரையினிலே வாஞ்சை மிகவே இறைவனை நல்ல மணலதிலே ஓம்சிவ லிங்கத்தை வைத்து வணங்கிய உத்தமிவாழ் பூஞ்சோலை சூழ்ந்த புகழ்பொற் திருக்கச்சிப் புண்ணியனே. நொடித்தான் மலையை எடுத்த இலங்கேசன் நோவவிரல் அடியூன்ற கைவீணை வாசித்துப் பாடி அடிபரவ வடிவாலைத் தந்தருளிய விடையேறும் வள்ளலவன் அடியார்கள் பண்ணாலே பாடும் திருக்கச்சி ஆண்டவனே. அம்புயன் மாலவன் தேடி அறியாத ஆண்டவனே நம்பனே பத்தரின் நண்பனே சங்கரி நல்துணையே அம்பை விடுத்த மதனை எரித்த அனல்விழியாய் அம்பொழில் சூழ்ந்த அழகான கச்சி அருட்சுடரே. பார்த்தவ ருண்டோ பரமன் அவனைப் பதியினிலே மூர்த்தியின் முன்னே முறையிடத் துன்பம் முடிந்திடுமோ வார்த்தை கேட்டே சிலைதான் உமக்கு வரம் தருமோ வார்த்தையை உரைப்பார் அறியாத் திருக்கச்சி மன்னவனே.
திருக்கச்சி மேவிய ஈசனை அன்பால் திருப்பதிகம் ஒருப்பட்டுப் பாடிப் பணிந்து வணங்கிய உத்தமர்கள் திருப்பெற்று நற்புகழ் பெற்று சிவனின் திருவருளால் கருப்புகா நற்பதம் பெற்றே அடைவார் கயிலையையே. திருச்சிற்றம்பலம்.